தடுக்கிய KKR, மிடுக்காக வென்ற RCB, SRHஐ வீழ்த்துமா RR, மும்பையை மீண்டும் தம்சம் செய்யுமா சென்னை? Welcome to sports 11. இது உங்கள் sports 11. முதலாவது ஐபிஎல் ஓப்பனரில் என்ன நடந்துச்சுன்றதை வேகமாக பார்த்துருவோம். டாஸ் ஜெயிச்ச RCBயோடைய நியூ கேப்டன் பட்டிதார் பந்து வீச்சை தேர்வு செய்ய, அந்த முடிவு கரெக்டு தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி RCBயோடைய பவுலிங் ஸ்பியர் ஹெடான ஜாஷ் ஹேசல்வுட் முதல் ஓவர்லேயே ஓப்பனர் டிகாக்க 4 ரன்னுக்கு கிளப்பி விட்டு KKRஐ பேக் ஃபுட்டில் தள்ளினார். இருந்தாலும் ஒன் டவுன் இறங்கின KKR captain Ajinkya Rahane அட்டகாசமாக விளையாடி அதிரடியை கையில் எடுத்து டீமுடைய ஸ்கோரை வேகமாக உயர்த்துற வேலையை செஞ்சார். வழக்கமாக நிதானமாக நின்று விளையாடக்கூடிய ரஹானே இன்னைக்கு அதிரடியாக வேற லெவலில் ஒரு பேட்டிங்கை டிஸ்ப்ளே பண்ணினார். இதோடைய விளைவாக டீமுடைய ஸ்கோர் 10க்கு மேலான ரன் ரேட்டில் வேகமாக உயர ஆரம்பிச்சது. 31 பந்துகள் ஆடின ரஹானே 6 பவுண்டரிகள் மற்றும் 4 சிக்ஸர்களோட 56 ரன்களை ஒரு பக்கம் வெளுத்துக்கட்ட, இன்னொரு பக்கம் தொடக்கத்தில் அடக்கி வாசிச்ச நரைன் அவரும் தன்னுடைய கியரை ஷிஃப்ட் பண்ணி அதிரடி ஆட்டத்தை கையில் எடுக்க, ரெண்டாவது விக்கெட்டுக்கு இந்த ஜோடி 103 ரன்களை சேர்த்துச்சு. அந்த நிலையில ராஷிக் சலாமுடைய ஒரு ஷார்ட் பாலை இழுத்து அடிக்க முயற்சி பண்ண நரைன் 44 ரன்னை எடுத்த நிலையில தன்னுடைய விக்கெட்டை பறி கொடுத்தார். அடுத்த ஓவரில் 56 ரன் எடுத்திருந்த ரஹானேவை குருணால் பாண்டியா ஒரு ஷார்ட் பாலை போட்டு அதை சிக்ஸுக்கு தூக்கி அடிக்க முயற்சி பண்ண ரஹானே டீப் ஃபீல்டர் கிட்ட கேட்சை கொடுத்துட்டு கிளம்ப, அதுக்கு பிறகு வந்த பேட்ஸ்மேன்கள் யாராலையுமே RCBயோடைய பவுலிங்கை பெருசாக சமாளிக்கவே முடியல. அதுலேயும் RCBயோடைய ஸ்பின்னர் குருணால் பாண்டியா பிரேக்ஸை போட, அடுத்தடுத்து ரிங்கு சிங் மற்றும் வெங்கடேஷ் ஐயருடைய ஸ்டம்புகளை குருணால் பறக்க விட, அதை தொடர்ந்து ரசலுடைய ஸ்டம்ப்ஸை 4 ரன்னுக்கே சுயாஷ் சர்மா பறக்க விட வரிசையாக விக்கெட்டுகள் விழ ஆரம்பிச்சது. அதை தொடர்ந்து ஒரு பக்கம் தட்டு தடுமாறி நிலச்சு நின்று விளையாடின ரகுவன்ஷி 30 ரன்கள் எடுத்து தன்னுடைய விக்கெட்டை யஷ்தயால் பந்து வீச்சில் கொடுத்துட்டு போக, பின்னாடி டெய்லண்டர்கள் தட்டு தடுமாறி விளையாட 50 ஓவர்கள் தாக்கு பிடிச்ச KKR அணி 174க்கு 8 அப்படின்ற ஸ்கோரை எட்டி பிடிச்சாங்க. 10 ஓவர்கள் முடிவில் 103க்கு 1 அப்படின்னு வலுவான நிலையில இருந்த KKR அணி அங்கிருந்து தடுக்கி விழுந்து கடைசி 10 ஓவர்களில் 80 ரன் கூட அடிக்க முடியாம விக்கெட்டுகளை வாரி வாரி கொடுத்துட்டு போனாங்க. RCB தரப்புல குருணால் பாண்டியா அற்புதமாக பந்து வீசி 3 விக்கெட்டுகளை எடுத்தார். ஹேசல்வுட் வேற லெவல் பவுலிங் போட்டு தன்னுடைய பங்குக்கு ஓப்பனிங்ல 1, கடைசியில் 1 2 விக்கெட்டுகளை தூக்க, யஷ் தயாலுக்கும் சுயாஷ் சர்மாவுக்கும் தலா ஒரு விக்கெட் கிடைச்சது. இதை தொடர்ந்து 175 அடிச்சா வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி RCB team கிளம்ப, அவங்களுடைய அவுட் ஆஃப் ஃபார்ம் ஓப்பனர்கள் ஃபில் சால்ட் மற்றும் ஸ்கிராச் கோலி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு எதையும் நினைச்சு கவலைப்படாம முதல் பாலை பவுண்டரி அடிச்சு தொடங்கி அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸ்கிராச்சி கோலி இந்த மேட்ச்ல கிங் கோலியா மொத பாலை ஏர்ல அடிச்சு ஃபீல்டர் இல்லாம தப்பிச்சவர். அதை தொடர்ந்து கடைசி வரைக்கும் நிலைச்சு நின்று ஆடணும் அப்படின்ற ஒரு டிட்டர்மினேஷனோட விளையாட, இன்னொரு பக்கம் வந்த வேகத்துக்கு அடிச்சு தம்சம் பண்ற வேலையை செஞ்சாரு ஃபில் சால்ட். 31 பந்தில் 56 ரன்கள் எடுத்த நிலையில வருண் சக்கரவர்த்தியோட பந்து வீச்சில் ஸ்பென்சர் ஜான்சன் கிட்ட கேட்ச கொடுத்துட்டு போக, பின்னாடி இறங்கின படிக்கலும் வேகமாக வந்த வேகத்துக்கு தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போக, அடுத்து வந்த படிதார் 200க்கு மேலான ஸ்ட்ரைக் ரேட்டில் 34 ரன்களை அதிரடியாக குடிச்சிட்டு அரோரா உடைய பந்து வீச்சில் அவுட் ஆக, அதை தொடர்ந்து லிவிங்ஸ்டன் கிரீஸுக்கு வர அவர் எந்த அர்ஜென்ட்டில் இருந்தாருன்னு தெரியல. அவர் சந்திச்ச 5 பந்துகளில் 15 ரன்களை வெளுத்து கட்டி 16.2 ஓவரில் ஒட்டுமொத்த டார்கெட்டையும் முடிச்சு விட்டார். கடைசியில் 3 விக்கெட் இழப்புக்கு 177ன்ற ரன்னை 17வது ஓவர்லேயே எட்டி பிடிச்ச RCB அணி 7 விக்கெட் வித்தியாசத்தில் ஒரு ரிசவுண்டிங்கான ஒரு வெற்றியை பெற்று முதல் போட்டியிலேயே ஒரு ரோரிங் டைகர்ஸாக KKR கட்டிச்சு கொத்துறாங்க. இதோடைய விளைவா RCB team முதல் வெற்றியை பதிவு செய்ய KKR அணி நல்ல நிலையிலிருந்து தடுக்கி விழுந்ததால RCB மிடுக்கா எந்திரிச்சு ஆட்டத்தை ஈஸியாக ஜெயிச்சாங்க. இன்னைக்கு நடக்க போற டபுள் ஹெட்டர் ஆட்டங்களில் முதலாவது ஆட்டத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியும் ஹைதராபாத்ல இருக்கிற ராஜீவ்காந்தி இன்டர்நேஷனல் ஸ்டேடியத்தில் மோத இருக்கிறாங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சன்ரைசர்ஸை பொறுத்த வரைக்கும் கேப்டன் பேட் கமின்ஸ் வழி நடத்த போன சீசனில் ஃபைனல் வரைக்கும் போய் கப்பை கொஞ்சம் டிஸ்டன்ஸில் கோட்டை விட்ட நிலையில் இப்போ கப்பை அடிச்சே ஆகணும் அப்படின்னு நிலைமையோட ஒரு முக்கியமான ஒரு டோர்னமெண்ட்டாக களமிறங்க இருக்கிறாங்க SRH. ஏற்கனவே சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் இன்ஜுரி காரணமாக விளையாடாமல் போக முடிஞ்ச பேட் கமின்ஸ் இப்போ ஐபிஎல்ல கம்பேக் ஆகி இருக்கிறாரு. அவர் எப்படி லீட் பண்ண போறார் அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கணும். ஸோ இவருடைய டீமை பொறுத்த வரைக்கும் அபிஷேக் சர்மா, டிராவிஸ் ஹெட் அவங்களுடைய கோ டு ஓப்பனர்ஸ். ஒன் டவுனில் புதுசாக டீமுக்குள்ளே வந்திருக்கிற இஷான் கிஷன், அடுத்தது ஹென்ரிச் கிளாசன் வந்துருவார். கூடவே நிதிஷ் ரெட்டி வேற இருக்கிறாரு. இப்படி வரிசையாக அவங்களுக்கு பவர் ஹிட்டிங் ஆப்ஷன்ஸ் ஏகப்பட்டதாக இருக்க, அப்படியே பின்னாடி போனோம் அப்படின்னு சொன்னால் சச்சின் பேபி அல்லது அனிகேட் வர்மா ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் ஆடுவாங்க அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது. அப்படியே பந்து வீச்சு சைடு போனோம் அப்படின்னு சொன்னால் ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. ராகுல் சாகர் அல்லது ஜெய்தேவ் உனட்கட் விளையாடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிஷன்ஸ் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய பந்து வீச்சு அட்டாக்கை தீர்மானிப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்புவோம். அப்படியே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆடம் ஜாம்பா விளையாடுவார் அப்படின்னு சொல்லி வாய்ப்புகள் இருக்கிறதாக தெரியுது. அதே மாதிரி முகமது ஷமி அட்டாக்கை லீட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கூடவே பேட் கமின்ஸும் அவர் கூட சேர்ந்து நியூ பாலை ஷேர் பண்ண போறார் அப்படின்றது ஒரு சூப்பரான ஒரு விஷயம். Indian spear head versus Australian captain அட்டகாசமாக இருக்கும் அப்படின்றதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. அப்படியே ராஜஸ்தான் சைடு போனோம்னு சொன்னால் கேப்டன் சஞ்சு சாம்சன் ஃபிங்கர் இன்ஜுரியிலேருந்து முழுசாக ரெக்கவர் ஆகிறதுனால ஆகாததோடைய விளைவு இன்னும் நான் வந்து 3 மேட்ச் கேப்டனாக இருக்க மாட்டேன், நான் வந்து ஒரு பியூர் பேட்ஸ்மேனாக விளையாட போறேன்னு சொல்லிட்டு க்ளவுஸை ஜூரல் கிட்டையும் கேப்டன்சியை ரயன் பராக்டையும் கொடுத்துட்டு விளையாட இருக்கிறார். இப்படி இருக்கிற சூழலில் அவரை இம்பாக்ட் சப்பா யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ராஜஸ்தான் மேனேஜ்மெண்ட் முடிவு பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய டீம் லைனப்பில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சஞ்சு சாம்சனும் யாஷஸ்வி ஜெய்ஸ்வாலும் ஓப்பனிங் வர, ஒன் டவுனில் நிதிஷ் ராணா, டூ டவுனில் ரயன் பராக், அடுத்தது ஷிம்ரான் ஹெட்மயர், அடுத்தது விக்கெட் கீப்பர் ஜூரல் சொல்லி வரிசையாக பேட்டிங் லைனப் அடுக்கா இருக்குது. அப்படியே போனோம் அப்படின்னு சொன்னால் வனிந்து ஹசரங்கா மெயின் ஸ்பின்னராக ப்ளே பண்ணுவார். ஜோஃப்ரா ஆர்ச்சர் அட்டாக்கை லீட் பண்ணுவார். சந்தீப் சர்மா டீமுக்குள்ளே வருவார்.
ஃபசல் ஹர்க் ஃபர்கி விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு ஸ்பின்னர் தேவை அப்படின்னு சொன்னால் மகிஷ் தீக்ஷனாவை விளையாட வைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்தியன் ரஞ்சி டீமில் சரியான ஃபார்மில் இருந்து இந்த சீரீஸில் ஹையஸ்ட் ரன் கெட்டராக எமர்ஜ் ஆகியிருக்கிற சுபம் துபேவும் இவங்களுடைய டீமில் இருக்கிறார். அவர் ஒரு அட்டகாசமான left arm spinning allrounder. So அவரையும் டீமுக்குள்ள ஒரு ஸ்பின்னராக விளையாட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதாக தெரியுது. அடுத்த ஆட்டம் king of all IPL rivalries அப்படின்னு சொல்லிடலாம். Chennai Super Kings versus the Mumbai Indians. இந்த ரெண்டு அணிகளை பொறுத்த வரைக்கும் ஹெட் டு ஹெட் ரெக்கார்டை பார்த்தோம்னா மும்பை இந்தியன்ஸ் தான் அதிகமாக ஜெயிச்சிருக்காங்க. இவ்வளவு ஏன், சேப்பாக் எம்ஏ சிதம்பரம் மைதானத்தில் கூட மும்பை அணி 5, சென்னை 3ன்னு சொல்லி ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் ரீசெண்டாக நடந்த மூணு ஃபிக்சர்ஸை பார்க்கும்போது சென்னை 3, மும்பை 0 அப்படின்னு நிலைமையாக தான் இருக்குது. அதே மாதிரி 2012க்கு பிறகு ஒரு டோர்னமெண்ட் ஓப்பனரை கூட மும்பை இந்தியன்ஸ் ஜெயிக்கலை அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அப்படி இருக்கக்கூடிய கடந்த 12 வருஷங்களா முதல் ஆட்டத்தை தோல்வியிலேயே மும்பை இந்தியன்ஸ் தொடங்கியிருக்காங்க. தோல்வியில் தொடங்கின சூழல்லையும் இந்த 12 டு 24 கேப்பில் தான் இவங்க அஞ்சு டைட்டில் அடிச்சிருக்காங்க அப்படின்றதும் முக்கியமான ஒரு விஷயம். 2025 வெற்றியோட தொடங்குவாங்களா, இல்லை வழக்கம் போல அவங்களுடைய ஃபார்முலாவான லாஸில் தொடங்கி கெயினை நோக்கி போகிறது, அதாவது கீழே இருந்து மேலே போகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை மும்பை இந்தியன்ஸ் செய்யுமான்றதை பொறுத்து வந்து பார்க்கணும். போன சீரீஸில் ஸ்லோ ஓவர் ரேட் காரணமாக ரெண்டு மூணு ஆட்டங்களில் ஹார்திக் பாண்டியா ஃபைனை பெற்றிருந்த சூழலில் இப்போ பேனோட உள்ள வராரு. ஸோ முதலாவது ஆட்டத்தில் பாண்டியா கேப்டன் கிடையாது, ஸ்கை தான் கேப்டன். ஸ்கையை பொறுத்த வரைக்கும் சவுத் ஆஃப்ரிக்கா கிட்ட நடந்த லாஸ்ட் இயர் டூர் அப்புறமா அவர் ஆடின 13 டி20யில் அவருடைய ஆவரேஜ் 14.3, ஸ்ட்ரைக் ரேட் 120.7. ரொம்ப ஒரு டிசிமல் ஃபார்மில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஸ்கை என்ன பண்ண போறாரு அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வேற கைக்வாடும் ரீசெண்ட் டைம்ஸில் ரொம்ப பெரிய ஃபார்மில் இல்லை. கொஞ்சம் ரஞ்சி சீசன்லையும் ரன்ஸ் அடிக்காமலே கஷ்டப்பட்டிருக்கிறாரு. சையத் முஷ்டாக் அலி டிராஃபிக்கு பிறகு அவருடைய பேட்ல இருந்து பெருசாகவே ரன்ஸ் வரவே இல்லைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்படி இருக்கிற சூழலில் ரெண்டு கேப்டன்ஸும் ஃபார்முக்கு ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கிற சூழலில் இந்த ரெண்டு அணிகள் மோதக்கூடிய இந்த ஆட்டம் ரொம்பவே முக்கியமானதாக கருதப்படுது. இவங்களுடைய டீம் லைனப்ஸை வேகமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் ஹோஸ்ட் சென்னை சூப்பர் கிங்ஸை வேகமாக பார்த்துருவோம். கான்வே இன்ஜுரியில் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்க அவருக்கு பேக்கப்பாக எடுக்கப்பட்ட ரவீந்திரா கைக்வாட் கூட ஓப்பன் பண்ணுவார். ஒன் டவுனில் படிதாரு, டூ டவுனில் சிவம் துபே, அடுத்தது ஜடேஜா, அடுத்தது தோனி சொல்லி அவங்களுடைய லைனப் கொஞ்சம் பவர் பேக்டாகவே இருக்குது. இப்படி இருக்கிற சூழலில் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் அன்சுல் காம்போஜ் அட்டாக்கை லீட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. போன வருஷம் மும்பைக்கு அட்டகாசமாக ஸ்டார்ட் பண்ணி இருந்தாலும் இந்த முறை நல்ல ஒரு ரெட் ஹாட் ஃபார்மோட அவர் வந்ததுடைய விளைவாக கண்டிப்பாக அவர் கையில் புதுப்பந்து கொடுக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அவர் கூட யார் வருவாங்க அப்படின்றத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ரவிச்சந்திரன் அஸ்வின் இருக்கிறாரு, ரவீந்திர ஜடேஜா இருக்கிறாரு, நூர் அகமது இருக்கிறாரு. பொதுவாக சேப்பாக் பிச்சு ஸ்பின்னுக்கு ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக மூணு ஸ்பின்னர்கள் விளையாடுறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இப்படி இருக்கிற சூழல்ல என்ன மாதிரியான காம்பினேஷனோட CSK விளையாட போறாங்க, ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர் மூணு ஸ்பின்னரா, மூணு ஃபாஸ்ட் பவுலர் மூணு ஸ்பின்னரா அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும். அவங்களுடைய ஆல்ரவுண்டர் சாய்ஸ் யாரா இருக்க போறாங்க?
அதே மாதிரி foreign slot fast bowler choice வந்து அவங்க ஓவர்டன் அல்லது சாம் கரன் மாதிரி ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டருக்கு போக போகிறாங்களா, அல்லது நேத்தன் எல்லிஸ் மாதிரி பியூரான ஃபாஸ்ட் பவுலர் போக போகிறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அப்படியே மும்பை இந்தியன்ஸ் சைடு வந்தோம்னு சொன்னால், அவங்களுடைய ஓப்பனிங்ல இருக்கக்கூடிய ரோஹித் சர்மா கடைசியாக ஆடின சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஃபைனலில் சூப்பரான இன்னிங்ஸ் விளையாடி கொஞ்சம் ஃபார்முக்கு திரும்பினதாக காமிச்சிருக்கார். இன்னொரு பக்கம் ரயன் ரிக்கல்டன் அக்ராஸ் ஃபார்மேட்ஸில் அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கார். ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் ஓப்பனர்ஸ். ஒன் டவுனில் அட்டகாசமான ஃபார்மில் இருக்கிற திலக் வர்மா, அடுத்தது ரொம்ப மோசமான ஃபார்மில் இருக்கக்கூடிய ஸ்கை, அதை தொடர்ந்து கொஞ்சம் ஆஃப் கலராகவும் சில நேரங்களில் அதிரடியும் காட்டிட்டு இருக்கக்கூடிய நமந்தர். அதை தொடர்ந்து அப்படியே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், விக்கெட் கீப்பராக ராபின் மின்ஸ் விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதாக தெரியுது. மிச்சல் சாண்ட்னர் தான் மெயின் ஸ்பின்னராக ஆடுவார் அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது. சொல்ல முடியாது, சர்ப்ரைஸாக மும்பை இந்தியன்ஸ் முஜிபுர் ரஹ்மான உள்ள கொண்டு வந்து அடிஷனல் சப் இம்பாக்ட் சப் மாதிரியான விஷயங்களா யூஸ் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஃபாஸ்ட் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் வழக்கமாக ட்ரெண்ட் போல்ட் மற்றும் பும்ரா காம்பினேஷனை பார்ப்போமான்னு பார்த்தா, பும்ரா முதல் ரெண்டு மூணு மேட்சஸ்க்கு அவைலபிள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அப்படி இருக்கிற சூழலில் ட்ரெண்ட் போல்ட் கூட யாரை கோத்து விட போறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கணும். ரீசெண்டாக அவங்க பிக் பண்ணியிருக்கக்கூடிய லைனப்பில் சத்யநாராயண ராஜு அப்படின்னு சொல்லி ஒரு ஆந்திராவை சேர்ந்த ஃபாஸ்ட் பவுலர் இருக்கிறாரு. நல்லா யார்கஸ் வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பவுலர். கண்டிப்பாக பும்ராவுக்கு ஒரு சக்சஸராக அவரை கொண்டு வளர்த்து விடணும் அப்படின்றத மும்பை இந்தியன்ஸ் யோசிப்பாங்கன்னு நம்பலாம். இன்னொரு பக்கம் அர்ஜுன் டெண்டுல்கர் ஒரு left arm swing bowling option plus low down the ஆர்டரில் லாங் ஹேண்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளேயர். ஸோ அந்த மாதிரி யோசிக்கிறாங்களா அப்படின்றதையும் நாம பொறுத்திருந்து பார்க்கணும். ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ரெண்டு டீம்லேயுமே பெருசாக இன்ஜுரி கன்சர்ன்ஸ் அப்படின்ற பெரிய விஷயங்கள் இல்லை அப்படின்னு சொன்னாலும், இவங்களுடைய லைனப்பில் இருந்து இருக்கக்கூடிய கேப்டன்ஸ் ரெண்டு பேருமே, ஐ மீன் கேப்டன் மற்றும் ஸ்டாண்டிங் கேப்டன் ரெண்டு பேருமே ஃபார்முக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்படி இருக்கிற சூழலில் சென்னை மும்பை அணிகள் மோதக்கூடிய இந்த ஆட்டம் எப்படி போக போகுது அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். சென்னை மும்பை அணி மோதக்கூடிய இந்த ஆட்டத்தில் மும்பை 12 வருஷ லாஸ் ரெக்கார்டை உடச்சு இப்போவாது வின்ல ஸ்டார்ட் பண்ணுவாங்களா, இல்லை வழக்கம் போல ஹிஸ்டரி ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்லி தான் நடக்குமா? ஹைதராபாத் மற்றும் ராஜஸ்தான் ஆட்டத்தில் உங்களுடைய பெஸ்ட் பர்ஃபார்மர் பிக் யாரு? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம ஸ்போர்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்க டு கெட் எக்ஸ்ட்ரா நோட்டிஃபிகேஷன். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை பாருங்க. தொடர்ந்து மற்ற டீம்ஸ்க்கான ரிவ்யூ வீடியோஸும் போட இருக்கிறோம். தொடர்ந்து ஸ்போர்ட்ஸ் 11 குடும்பத்தோடு இணைந்திருங்கள். தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.